நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் பெரிய பெரிய இசை ஜாம்பான்களான இளையராஜா, SPB, Chitra அம்மா, ஜானகி அம்மா, சுஷிலா அம்மா போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து அற்புதமாக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்து இந்த சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இந்த சீசனுடைய SPB நடுவர்களால் பாராட்டப்படுற திறமையான போட்டியாளர் தான் நம்ம ஜான் ஜெரோம். அவர் இந்த சீசன் 10ல பெரும்பாலும் இது வரைக்கும் இளையராஜா பாடல்களை தான் பாடி அசத்திட்டு வர இந்த வாரம் நடக்கிற இளையராஜா ஹிட்ஸ் ரவுண்ட்ல அவர் எந்த பாடல பாடுவாருன்னு நம்ம சேனல்ல நிறைய ரசிகர்கள் கேட்டிருந்தாங்க. இதற்கு நம்ம சேனல்ல அவர் இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய ஒரு பாடலை தான் பாடுறாருன்னு ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்தோம். இந்த நிலையில இந்த வாரம் அவர் எந்த பாடல பாடுறாருன்ற அபிஷியல் அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. இந்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இசைஞானி இளையராஜா, SPB மற்றும் மைக் மோகன் அவர்கள் காம்போல வந்த ஒரு அற்புதமான பாடலை எடுத்து தான் அதை சூப்பரா பாடி அசத்திருக்காருன்னு அதற்காக கோல்டன் ஷவர் வாங்கியிருக்காருன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஜான் ஜெரோம் அவர்களுடைய பெரிய ரசிகா ஒரு குட்டி குழந்தை வந்திருக்கு. அந்த குழந்தைக்காக அவர் அற்புதமா ஒரு பாடலையும் பாடி டெடிகேட் பண்ணிருக்காரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கிட்டத்தட்ட கடந்த 50 ஆண்டுகளா இசையுலக ஆட்சி செஞ்சுட்டு வர இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற வகையில அதுலயும் குறிப்பா கேட்டா மனதை சுமையாக்குற சோகமான பாடல்களுக்காக இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் ரவுண்ட் நடக்குது. இந்த வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் ஒரு முறை கேட்டா மனதை விட்டு நீங்க அதை ரொம்ப எமோஷனலான சோக பாடல்களை எடுத்து அதை ரொம்ப மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் தன்னுடைய அப்பாவுடைய கனவு லட்சியம் எல்லாத்தையும் அடையணுன்றதுக்காக இந்த சின்ன வயசுலயே சூப்பர் சிங்கர்ல வந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்ப கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அழுத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம் அவர்கள் நம்ம சேனல்ல ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இந்த வாரம் நடக்கிற இசைஞானியின் கேட்கக்கூடாத பாடல்கள் சுற்றுல மைக் மோகன் அவர்களுடைய பாடு நிலாவேன்ற படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய மலையோரம் வீசும் காற்றுன்ற மெகாஹிட்டான மெலோடி பாடலை எடுத்து தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்ப மனமுருக செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருந்தாரு. இதை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட அதுல குறிப்பா Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது நீங்க எப்பவுமே SPB அவர்களுடைய பாடல்களை எடுத்து பாடும்போது அது ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல இருக்கு, அது மட்டும் இல்லாம மனசெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுதுன்னு சொல்லி நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சூப்பர் சிங்கர்ல ரொம்பவே ஸ்பெஷலா ஜான் ஜெரோம் அவர்களுடைய பெரிய ரசிகையா ஒரு குட்டி குழந்தை வந்திருந்தாங்க. அந்த குழந்தை ரொம்பவே சந்தோஷமா நம்ம ஜான் ஜெரோம் அவர்களை பார்த்து அவருக்கு ஆர்டின் பிளையிங் கிஸ்லாம் கொடுக்க அதற்கு நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் இளையராஜாவுடைய பச்சைமலை பூவுன்ற பாடலை எடுத்து அந்த குழந்தைக்காக ஸ்பெஷலா பாடி டெடிகேட் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஜான் ஜெரோம் பத்தியும் அவர் இந்த வாரம் நடக்கிற இளையராஜாவின் கேட்கக்கூடாத பாடல்கள்ல இளையராஜா மற்றும் SPB காம்போல வந்த ஒரு அற்புதமான பாடலை பாடி அசனோட மட்டும் இல்லாம அவரை ரொம்பவும் பிடிச்ச ஒரு குழந்தை ரசிகைக்காக சூப்பரா ஒரு பாடலை பாடி டெடிகேட் பண்ணதை பத்தியும் அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season 10ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.